அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. Welcome to Indian farmer Prabu YouTube channel. நம்ம பந்தல் சாகுபடி முறையில் சுரைக்காய் கன்கள் நடவு பண்ணியிருக்கேன் நண்பர்களே. நடவு பண்ணி ஒரு 7-8 நாட்கள் ஆகுது. இந்த 7-8 நாட்களில் நம்மளுடைய செடிகளுடைய வளர்ச்சி பாருங்கள், நல்ல அளவுக்கு வளர்ந்துருக்கு. நாம் 4 அடிக்கு ஒரு சுரைக்காய் கன்கள் நடவு பண்ணியிருக்கோம். சுரைக்காய்களை பொறுத்த வரைக்கும் நமக்கு 6 அடிக்கு ஒரு செடிகள் இருந்தாலே போதுமானது. இது வந்து இதுக்கு முன்னாடி நம்ம பயன்படுத்தின அதே மேட்டுப்பாத்தியில் நடவு பண்ணியிருக்கோம். இதில் நம்ம களைகள் எதுவுமே இப்போ ஓட்டலை. ஏன்னாக்கா செடிகள் வந்து காய்ந்து போச்சு. நமக்கு ஒரு ரொட்டேஷன் பண்ணின்னு வரதுக்கான டைமிங் இல்லை. கரெக்டாக ஒரு நாட்களுக்கு ஒரு ஏக்கர் பாயுது. நம்ம 5 ஏக்கருக்கு மேலே செடிகள் நடவு பண்ணியிருக்கோம். அதனால் உழவு பண்ணுறதுக்கான நேரம் கிடைக்கல. இதுக்கு செடிகள் நல்ல ஒரு வளர்ச்சி பிடிச்சிருக்கு. இன்றைக்கி இரண்டாவது தண்ணீர் பாய்ச்சிக்கோம். இரண்டாவது தண்ணீர் பாய்ச்சி டிஏபியும் யூரியாவும் மிக்ஸ் பண்ணி 10 கிலோ தான் கொடுத்துருக்கோம் ஒரு ஏக்கருக்கு. நம்ம அளவுக்கு அதிகமாக கொடுக்கக்கூடாது. இப்போ சுரைக்காய் கன்களை பொறுத்த வரைக்கும் வேறு அதிகமான அளவுக்கு பிடிக்கக்கூடிய ஒரு செடின்றதுனால வேர்கள் வந்து அதிகமான மருந்துகள் கொடுத்தனாக்கா வேர்பகுதிகளில் நம்ம செடிகள் வந்து காய்ந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் லிமிட்டான மருந்துகளை கொடுத்து நம்ம இரண்டாவது தண்ணீர் பாய்ச்சிருக்கோம். இன்னும் வந்து ஒரு 20 சென்டுகள் மட்டும் தண்ணீர் பாய்ச்சாமல் இருக்குது. அதுக்கு நம்ம மடையை போட்டு போயிட்டு ஒரு 10-11 மணிக்கெலாம் நம்ம வந்து திரும்பியும் உரம் போடலான்றதுக்காக நம்ம காத்துட்ருக்கோம். அதே போல் வந்து 1-2 செடிகள் வந்து நமக்கு எப்படி இருந்தாலும் டேமேஜ் ஆகும். நிறைய செடிகளில் 100க்கு 100 நமக்கு பிடிச்சிக்கிறது கிடையாது. அதில் வந்து ஒரு 100 செடிகள் நடவு பண்ணாக்கா ஒரு 10 செடிகள் கண்டிப்பாக நம்ம திரும்ப நட வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அதனால் இரண்டாவது தண்ணீர் பாய்ச்சும் போது அந்த டேமேஜ் ஆன கண்களை திரும்ப ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி நடவு பண்ணிகிட்டு இருக்கோம். எங்களுடைய விவசாயம் வந்து வெயில் நாட்களில் சுரைக்காயும் புடலங்காயும் மட்டும்தான் பாதுகாப்பானதாக இருக்குன்றதுனால அந்த பயிர்களை நம்ம இன்றைக்கி நடவு பண்ணி விவசாயம் அதிகமான அளவுக்கு பண்ணிகிட்டு இருக்கோம். அதே போல் வந்து பாகற்காயை பொறுத்த வரைக்கும் இந்த நாட்களில் விலை போகக்கூடியதுனால பாகற்காயும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி நடவு பண்ணியிருக்கோம். நேற்று தினம் நம்ம நடவு பண்ணோம். பாகற்காயும் புடலங்காயும் மறு சேர ஒரே தோட்டத்தில் நடவு பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி 15 ஆண்டுகளாக நம்ம நடவு பண்ணதே கிடையாது. ஏன் இந்த மாதிரி நடவு பண்ணுறோன்னா, பாகற்காய் ஏதாவது பிரச்சனை பண்ணிடுச்சுன்னா நாம் வந்து திரும்பியும் வந்து இப்போ செடிகளை நட்டு இது பண்ணுறது வந்து சாத்தியமில்லாத ஆகிடும். அதனால் கூடவே புடலங்காய் நடவு பண்ணுறோம். ரெண்டும் ஏறிச்சுன்னா ரெண்டும் காய் காய்ச்சுன்னா ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். அதில் பாகற்காய் ஏதாவது பிரச்சனை பண்ணிச்சுன்னா நமக்கு புடலங்காய்கள் மட்டும் காய்கள் கொடுக்குன்றதுனால இந்த மாதிரி நடவு பண்ணுறோம். எங்களுடைய விவசாயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே. விவசாயம் காப்போம்.